இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் என் அன்பின் புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவிக்கிறேன். கர்த்தருடைய பிள்ளைகளே, இந்த ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இழந்த எல்லா நன்மைகளையும் நீங்கள் திருப்பிக் கொள்கிற ஒரு ஆண்டு. பரிசுத்த ஆவியானவர் இந்த ஆண்டிற்காக ஒரு வாக்குத்தத்த வசனத்தை எனக்குள் தெரியப்படுத்தினார். அதை நீங்களும் அனுபவிக்குமாறு இன்றைக்கு அந்த வசனத்தை சொல்லி அதற்கு ஒரு சிறு விளக்கத்தை கொடுத்து உங்களை நான் ஆசீர்வதித்து நான் ஜெபிக்க போகிறேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் முப்பத்தி ஆறாம் அதிகாரம் பதினோராம் வசனம் இவ்வாறு சொல்கிறது: உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பெருகி பலுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன். பூர்வ நாட்களில் நீங்கள் இருந்த நிலைமையில் நான் உங்களை ஸ்தாபித்து உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீர் உண்டாக செய்வேன். அதனால் நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். ஆண்டவர் சொல்கிறார், உங்கள் முந்தின நிலைமையில் நான் கொண்டு வந்து உங்களை ஸ்தாபிப்பேன் என்று சொல்கிறார். அப்படி என்றால் ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் எதையெல்லாம் இழந்தீர்களோ, அந்தஸ்தையோ பதவியையோ இல்ல செல்வத்தையோ ஞானத்தையோ எதையெல்லாம் நீங்கள் இழந்தீர்களோ அவைகளெல்லாம் திரும்ப உங்களுக்கு கொடுத்து அந்த முன் இருந்த ஸ்தானத்திற்கு நான் கொண்டு வருவேன் என்று அருள்நாதர் ஆண்டவர் உங்களுக்கு வாக்கு பண்ணுகிறார். ஆகவே முந்தினவைகளை நீங்கள் மறந்து விடுங்கள், முந்தினவைகளெல்லாம் மறந்து விடுங்கள். இதோ புதிய காரியத்தை செய்கிறேன் என்று சொன்ன ஆண்டவர் இன்றைக்கு உங்களுக்கு புதிய காரியத்தை செய்ய போகிறார். நான் உங்களை உங்களுக்கு உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீரை செய்வேன். முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீரை செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணார். வேதத்தில் ஒரு மூன்று சம்பவங்களை உங்களுக்கு சிறிது நினைப்பூட்டி உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். முந்தின ஆலயத்தின் மகிமை காட்டிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணியிருக்கிறார். எங்கே? ஆகாய் தீர்க்கதரிசியின் மூலம் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில், முந்தின ஆலயத்தின் மகிமையை பார்க்கிலும் இந்த பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார். இவ்விடத்திலே சமாதானத்தை கட்டளையிடுவேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார். இன்றைக்கு சமாதானம் இல்லாத நிலைமையில் இருக்கிறீர்களா? ஆலயம் என்று சொன்னால் கைகளால் கட்டப்பட்ட ஆலயம் தான் நம்முடைய கண் முன்பாக வந்து நிற்கும். ஆனால் ஆண்டவர் சொல்றார், கைகளால் கட்டப்பட்ட ஆலயத்திற்குள் நான் இரேன். நீங்களே என்னுடைய ஆலயம், உங்கள் சரீரம் தான் என்னுடைய ஆலயம். ஒருவன் என் ஆலயத்தை கெடுத்தால் நான் அவனை கெடுப்பேன் என்று ஆண்டவர் வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறார். ஆகவே முந்தின ஆலயத்தின் மகிமை காட்டிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும். உங்களுடைய சரீரமாகிய இந்த ஆலயம் மகிமையற்ற ஆலயமாய் இருக்கலாம்.
ஆண்டவர் சொல்கிறார், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து உங்களுடைய சரீரமாகிய ஆலயத்தை மகிமைப்படுத்த போகிறார். ஒருவேளை இந்த சரீரத்திலிருந்து தகாத காரியங்கள், பாவங்கள், கோபங்கள், மூர்க்கங்கள், இன்னும் மற்றவர்களை கெடுக்கக்கூடிய காரியங்களை செய்து இந்த சரீரமாகிய ஆலயம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரை அது மகிமேற்று இருந்திருக்கலாம். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஆண்டவர் சொல்கிறார், இந்த ஆலயத்தை நான் மகிமைப்படுத்துவேன். முந்தின ஆலயத்தின் மகிமை காட்டிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுக்கு முன்பாக உங்கள் சரீரமாகிய ஆலயம் மகிமையற்று இருந்திருந்தால் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலிலிருந்து இந்த சரீரமாகிய ஆலயம் ஆண்டவரை மகிமைப்படுத்தும் வண்ணமாய் இருக்கும் என்று ஆண்டவர் சொல்கிறார். அது மாத்திரமல்ல, இன்னொரு வசனத்தை வாசிக்கிறேன். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாம் அதிகாரம் நான்காம் வசனம் இவ்வாறு, நாற்பத்தி ஐந்தாம் வசனம் இவ்வாறு சொல்கிறது, அந்தபடியே முந்தின மனுஷனாகிய ஆதாம் ஜீவாத்மா ஆனான் என்று எழுதியிருக்கிறது, பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். நாம் வாழ்கிற காலம் கடைசி காலம். நாம் வாழ்கிற காலம் பரிசுத்த ஆவியானவருடைய காலம், பிதாவாகிய தேவனுடைய காலம். இயேசு கிறிஸ்து வாழ்ந்த அந்த முப்பத்தி மூன்று வருடம் ஒரு காலம். இயேசு கிறிஸ்துக்கு பிறகு பரிசுத்த ஆவியானவருடைய காலத்திற்குள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே முந்தின ஆதாய ஆதாமுடைய காலத்தை காட்டிலும் இந்த பிந்தின ஆதாமாகிய இயேசு கிறிஸ்துக்கு பிறகு வந்த இந்த ஆவியானவருடைய காலத்திற்குள் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த நாம் பாக்கியவான்கள் என்று வேதம் சொல்கிறது. ஏனென்றால் ஆவியானவர் தாமே வாக்கு கடங்காத பெருமூச்சோடு உங்களுக்காக பிதாவினிடத்தில் வேண்டுதல் செய்கிறார். நீங்கள் துயரப்படும் பொழுது, நீங்கள் கண்ணீரில் வாழும் பொழுது, ஒருவேளை நீங்கள் வியாதிப்பட்டு மருத்துவமனையில் இருக்கும் பொழுது, நீங்கள் ஜெபிக்க முடியாத ஒரு சூழ்நிலை வரும் பொழுது, இந்த ஆவியானவர் உங்களுக்காக வாக்கு கடங்காத பெருமூச்சோடு பிதாவாகிய தேவனிடத்தில் வேண்டுதல் செய்வாராம். அது மாத்திரமல்ல, நாம் பாவத்தில் விழுந்து பாவத்தை அறியாமல் செய்து கொண்டிருக்கும் பொழுது ஆவியானவர் என்ன செய்வாராம்? பாவத்தை குறித்து கண்டித்து உணர்த்துவார். ஆகவே அந்த முந்தின ஆதாமை காட்டிலும் பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர், உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். இன்றைக்கு உங்களுடைய ஆத்துமாவில் நீங்கள் உயிரற்றது போல பாவத்தில் விழுந்து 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 எழும்ப முடியாமல் உயிரற்ற சடலம் போல இருக்கிறீர்களா? ஆண்டவர் உங்களை உயிர்ப்பிக்க போகிறார். அது மாத்திரமல்ல, உங்கள் சரீரங்களில் அவயவங்கள் மரித்து போய் செயலற்று நீங்கள் ஒருவேளை வீட்டிலோ மருத்துவமனையிலோ படுத்த படுக்கையிலோ நீங்கள் உயிருக்கு போராடி கொண்டிருக்கிறீர்களா? ஆண்டவர் சொல்கிறார், அந்த அந்த சரீரத்தில் உள்ள அவயவங்களையும் சரீரத்தையும் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். இந்த பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். அந்த பிந்தின ஆதாம் நமக்குள் இருக்கிறார். இயேசு கிறிஸ்துவின் கரங்களாக நம்முடைய கரங்கள் செயல்படுகிறது. அவருடைய பார்வையாக நம்முடைய பார்வை செயல்படுகிறது. நம் நாவிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகள் இயேசு கிறிஸ்துவின் வார்த்தைகளாய் இருக்கிறது. நம்ம நாவிலிருந்து நாசியிலிருந்து புறப்படுகிற சுவாச காற்று இயேசு கிறிஸ்துவின் சுவாச காற்றாக இருக்கிறது. ஆகவேதான் பிசாசுகள் அலறி ஓடுகிறது, வியாதிகள் குணமடைகிறது, கட்டுகள் அறுக்கப்படுகிறது.
செய்வினைகள், மாந்திரிகைகளாம் அவைகளெல்லாம் சுக்குநூறாய் ஒன்றுமில்லாமல் போய்விடுகிறது. ஏனென்றால் அந்த பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர். அந்த உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் இன்றைக்கு உங்களுக்குள் இருந்து சகல காரியத்திலும் மரித்து போயிருக்கிற ஆசீர்வாதங்கள், சரீர வளர்ச்சிகள், சரீர அவயவங்கள் எல்லாவற்றிலும் ஆண்டவர் உயிர்ப்பிக்க போக போகிறார். அந்த அருள்நாதர் இன்றைக்கு உங்களோடு கூட இருக்கிறார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு இனிமையான ஒரு உயிர்ப்பிக்கிற ஒரு ஆண்டாக, இழந்த மகிமையெல்லாம் திரும்ப பெற்றுக்கொள்கிற ஒரு ஆண்டாக, நீங்க ஆதியிலே எப்படி இருந்தீர்களோ அந்த இடத்திற்கு ஆண்டவர் உங்களை கொண்டு வந்து நிறுத்தப் போகிறார். இழந்ததெல்லாம் மறந்து விடுங்கள், நடந்ததெல்லாம் கனவு போல மறந்து விடுங்கள், தோல்விகளையே நினைத்துக் கொண்டிராதீர்கள். வாழ்க்கை நடந்த அபசகனமான காரியங்களையே நீங்கள் நினைத்துக் கொண்டே இருந்தால் நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் ஆண்டவர் கொடுத்த அந்த ஆசீர்வாதத்தை நீங்கள் முழுவதுமாய் பெற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே பழையவை ஒளிந்தன, எல்லாம் புதிதாயின, எல்லாவற்றையும் நீங்கள் மறந்து விடுங்கள். ஆண்டவர் நான் உங்களை உங்கள் முன் உங்கள் முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீரை உண்டாக செய்வேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ணார். முந்தின சீரை காட்டிலும் நற்சீரை உண்டாக்குவேன். அது மாத்திரம் உங்கள் மேல் மனுஷரையும் மிருக ஜீவன்களையும் பெருகி பலுகும்படி வர்த்திக்க பண்ணுவேன். உங்களை பெருக பண்ணுவேன். உங்கள் ஆசீர்வாதங்களை, உங்கள் ஐஸ்வர்யங்களை, உங்கள் விளைநிலங்களை, உங்கள் ஆடு மாடுகளை, உங்கள் கையிடு செய்கிற தொழில் வியாபாரத்தை பெருக பண்ணுவேன், வர்த்திக்க பண்ணுவேன் என்று சொல்கிறார். இன்றைக்கு தோல்வியின் விளிம்பில் இருக்கிறீர்களா? எல்லாமே இழந்து போய்விட்டோம், வீடு வாசலை விட்டுவிட்டோம், நகைகள் எல்லாம் அடமானத்தில் இருக்கிறது, ஒன்றுமில்லை என்று நீங்கள் கவலையோடு இருக்கிறீர்களா? உங்களை பார்த்துதான் ஆண்டவர் சொல்கிறார். என்ன சொல்கிறார்? முந்தின சீரை பார்க்கிலும் உங்களுக்கு நற்சீரை உண்டாக்குவேன், அதனால் நான் தேவன் என்று கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள். இவ்வளவு ஒரு ஒரு உறுதியான ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். அதனால் நான் தேவன் என்று நீங்கள் அறிந்து கொள்வீர்கள். ஆகவே கவலையெல்லாம் மறந்து விடுங்கள். இப்பொழுது உங்களுக்காக நான் ஜெபிக்க போகிறேன். உங்கள் பாரங்களை எல்லாம் ஆண்டவருடைய பாதத்தில் இறக்கி வைத்து விடுங்கள். கர்த்தர் இந்த நாளிலிருந்து உங்கள் வாழ்க்கையை மாற பண்ணுவார். அன்பும் இரக்கமுள்ள எங்கள் பரலோக பிதாவே, இந்த பிரார்த்தனை பங்கு பெறுகிற ஒவ்வொருவரையும் அரவணைத்து முத்தமிட்டு, அழாதே, உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டு உடைய பிள்ளைகளை நீர் தேற்றுவீராக. கண்ணீரின் பாதையில் நடக்கிற ஒவ்வொருவரையும் நீர் விடுவித்து ஆனந்த தைலத்தினால் அவர்களை அபிஷேகித்து அவர்கள் பெற்ற அவமானத்திற்கு இரட்டத்தனையான பலனை இந்த ஆண்டிலே நீர் கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறோம் அப்பா. வியாதியாய் கட்டிலே படுத்திருக்கிறவர்கள், மருத்துவமனையில் இருக்கிறவர்கள், குற்றுயிராய் இருக்கிற ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, முந்தின ஆலயத்தின் மகிமையை காட்டிலும் பிந்தின ஆலயத்தின் மகிமை பெரிதாயிருக்கும் என்று சொன்னீரே. ஆண்டவரே, இனி வரும் நாட்களில் ஆண்டவரே ஒரு சரீரமாகிய ஆலயத்தில் ஏற்படுகிற எல்லா பிரச்சனைகளையும் மாற்றி போடுகிறார்கள். அந்த ஆலயம் உம்முடைய ஆலயம், நீர் தங்கி வாசம் பண்ணுகிற இந்த சரீரத்தை நீர் உயிர்ப்பிப்பீராக நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. முந்தின ஆதாமை காட்டிலும் பிந்தின ஆதாம் உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் நீர் உயிர்ப்பிப்பீராக. வேதனையின் மத்தியில் இருக்கிற ஒவ்வொருவரையும் உயிர்ப்பிப்பீராக. பிரிந்த குடும்பங்களை மறுபடியும் இணைத்து உயிர்ப்பிப்பீராக. செத்து போன அவயவங்களை உயிர்ப்பிப்பீராக. வாழ்க்கையே எல்லாம் போய்விட்டது, இழந்து விட்டது என்று துக்கத்தோடு இருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையை நீர் உயிர்ப்பிப்பீராக, உயிர்ப்பிப்பீராக. அவர்கள் இழந்த எல்லாவற்றையும் இரண்டு மடங்காக கொடுப்பீராக. இந்த ஆண்டு இழந்ததை மறுபடியும் பெற்று அவர்களை முன் இருந்த ஸ்தானத்திலே நீர் நிலைநிறுத்துவீராக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்துக்காக ஸ்தோத்திரம். மகிழ்ச்சியோடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்குள் பிரவேசிக்க உம்முடைய கிருபை பெரிதாய் விளங்கட்டும். ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதி. உம்முடைய ஊழியக்காரனாய் கரம் உயர்த்தி உம்முடைய பிள்ளைகளை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு உங்கள் வாழ்க்கையில் மறக்க முடியாத நன்மைகளை கொண்டு வரும். அது மாத்திரமல்ல, நீங்கள் இழந்த ஸ்தானத்திலே மறுபடியும் நீங்கள் நாட்டப்படுவீர்கள். கையிட்டு செய்கிற தொழில், வியாபாரம் மற்றும் மிருக ஜீவன்கள் எல்லாம் வர்த்திக்கப்படுவேன் என்று ஆண்டவர் வாக்கு பண்ண, அதனால் நான் தேவன் என்று கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று சொல்கிறார். இதற்கு மேல என்ன நமக்கு ஒரு உத்தரவாதம் வேண்டும்? ஆகவே கவலை எல்லாம் முதுகுக்கு பின்பாக தூக்கி எறிந்து விடுங்கள். உற்சாகமாக புத்தாண்டிற்குள் நாம் கடந்து செல்வோம். கர்த்தர் உங்களோடு கூட இருப்பார். உயிர்ப்பிக்கிற ஆவியானவர் உங்களுக்குள் தங்கியிருந்து சகலவற்றிலும் உங்களை வெற்றி சிறக்க பண்ணுவார். God bless you.